பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகக்கூடிய வடிவினர் பயில்வெளி வலமுறை இறையே. ஆனி மாதம் 12 மாதங்களில் ஆனி மாதத்துக்கு ஒரு மகத்துவான சிறப்பு உண்டு. இந்த ஆனி மாதத்தில் ஆனியில் பிறந்தால் கோடீஸ்வர யோகம். ஆனியில் பிறந்தால் ஆனி நீயா, இது நான் சொல்லல, முன்னோர்கள் சொன்ன வாக்கு. அப்படிப்பட்ட அந்த ஆனி மாதம் பிறக்கின்றது. இறைவனை, குறிப்பாக கூத்த பெருமானை, நம் குறையெல்லாம் தீர்க்கக்கூடிய நடராஜ பெருமானுடைய இரண்டு மிகப்பெரிய திருமஞ்சனத்தில் இது முதலாவதாகவே உள்ளது. அது ரொம்ப சிறப்பு. எல்லாருக்கும் தெரியும் மார்கழி மாதம் தான் சிறப்புன்னு சொல்லி. ஆனால் முதல் சிறப்பு திருமஞ்சனம் ஆனி திருமஞ்சனம் தான். அதை நான் பின்னாடி உங்களுக்கு பதிவு செய்ய காத்திருக்கின்றேன். இந்த ஆனி மாதத்தில் முக்கிய நிகழ்வுகள்: ஆனி 17ஆம் நாள் ஆனி திருமஞ்சனம், ஆனி 20ஆம் நாள் அதான் 4/7 சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி, ஆனி 26ஆம் நாள் குரு பூர்ணிமா. இந்த மூணுமே ரொம்ப சிறப்பான உற்சவங்கள், சிறப்பு தரிசனங்கள். இப்படிப்பட்ட இந்த ஆனி மாதத்தில் 12 ராசிக்குரிய பலன்களை சுருக்கமாக நேர்த்தியாக அதனுடைய தடையை நீக்குவதற்கு 12 ராசிக்குரிய பலனை இப்போது பதிவு செய்ய காத்துள்ளேன். அடம் பெரிய அடமலை விட்டுருச்சு, செடி மேலே விடலை. அப்போ என்ன அர்த்தம்? எல்லா கஷ்டமும் வந்துக்கிட்டே இருக்குது, வேற விமோச்சனமே இல்லையா? விமோச்சனமே இல்லையா? விதி எங்ககிட்ட தான் விளையாடணுமா? நவகிரகங்கள் எங்ககிட்ட தான் சொந்தம் கொண்டாடணுமா? நவகிரகங்கள் எப்படியா இருக்குது? நிறைய கேட்கறது யார் தெரியுமா? கும்பராசி தான். அந்த கும்பராசியில யார் கேட்பாங்க தெரியுங்களா? சதய நட்சத்திரத்துக்காரவங்ககிட்ட நான் பதில் சொல்லவே முடியாது. நாங்கள் சதய நட்சத்திரக்காரங்கிட்ட பதிலே ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரம் பதில் சொல்லாத நட்சத்திரம்லாம் இருக்குது. அது உங்களுக்கு ஒரு ப்ரிடிக்ஷனாகவே நான் அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு அதை நான் தொடர்பு கொண்டுக்கிறேன். ஏன்னா அது ரொம்ப முக்கியம். அவங்க இருக்க அவன் வேலையை அவன் கரெக்டாக செய்வான்டா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்கவுங்க வேலையில் அவன் வேலையை மட்டும் கரெக்டாக செய்வான். தங்கச்சி சட்டை கிடக்கும், அங்கே அண்ணன் சட்டை கிடக்கும், இவன் சட்டை இருக்கும். 3 சட்டில் இவன் சட்டையை மட்டும் எடுத்து வாஷ் பண்ணி போட்டு எடுத்து போவான். ஏன்டா தங்கச்சி சட்டை கிடக்குறா, பள்ளிக்கூடத்துக்கு போகணுமாடா, எனக்கு என்ன தேவையா? டேய் அண்ணன் சம்பாதிக்கிறான்டா, அவன் சம்பாரிச்சா எனக்கு தேவையா?
இது யார் சொல்றது? சதயம். ஒரு தடவை சொல்லாது, சொல்லிக்கிட்டே இருக்கும். அதனால தான் கண்டிப்பாக அந்த ஒவ்வொரு ராசிக்கும் அந்த ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அந்த ஒரு கேரக்டர் இருக்குது. அப்ப கும்பராசி நேயர்களுக்கு கொடுப்பணுமே இல்லையா? நவக்கிரகங்கள் தான் கொடுப்பணுமா? நவக்கிரகத்தில் தான், நவக்கிரகத்துக்கு தான் குடித்தனம் இருக்கணுமா? அடக்கடவுளே, அப்படி நினைக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு ஒரு சற்று ஆறுதல். என்ன ஆறுதல்? பாதச்சனியாக மாறிவிட்டது. விரயச்சனி போயிருச்சு, ஜென்மச்சனி போயிருச்சு, இப்ப விரயச்சனி. அப்ப விரயச்சனி அதாவது பாதச்சனி. அப்ப வயசை பார்த்துக்கோங்க, வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுங்க. கும்பத்துல இருக்கிறவங்க, கும்பமோ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கும்பம், மிதுனம், துலாம், மிதுனம், துலாம், கும்பம், இந்த 3 ராசிக்காரவங்களுக்குமே வெளிநாட்டுக்கு டியூ டு எலிஜிபிலிட்டி, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குதுங்க. வெளிநாட்டினுடைய வாய்ப்பு உங்களுக்கு நிறைய இருக்குது. உள்ளூர் மாடு, உள்ளூர் தீர்த்தம், உள்ளூர் கோடாங்கி, உள்ளூர் ஜோசியர், இதெல்லாம் யாருக்கு செல்லாது? மிதுனத்துக்கு செல்லாது, துலாமுக்கு செல்லாது, கும்பத்துக்கு செல்லாது. மிதுன ராசி, துலாம் ராசி, கும்ப ராசி. So because of the air ராசி, காற்று ராசி. காற்று ராசி இருக்காது, செயினை கட்டி வச்சாலும் ஓடிடும். அதனால தான் கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. ஏற்கனவே பாதச்சனி கொஞ்சம் கொடுப்பாரு. அப்போ கொடுக்கறத அந்த பயன்படுத்துகிற விதத்தை நீங்க தெரிஞ்சுக்கிறோம். பயன்படுத்துகிற விதத்தை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக கும்பராசி நேயர்களுக்கு இந்த மாதத்துல ஒரு சிறப்பானதாக அமையும். உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட், 2 ப்ளஸ் பாயிண்ட். என்ன 2 ப்ளஸ் பாயிண்ட்? குரு 9ஆம் பார்வை பார்க்குறாருங்க, 7:30 முடிய போதுங்க. குரு 9ஆம் பார்வை பார்க்குறாங்க. அடுத்து இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. குரு 9ஆம் பேரை பார்க்குற மட்டும் உங்க வீட்டில் தான் கும்ப வீட்டில் தான் சனி வந்து வக்கரத்தில் வந்திருக்காரு, அவர் சொந்த வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்போ உங்க ராசியை கொஞ்சம் பதப்படுத்த மாட்டார். அதுல யார் யார் இருக்கிறது? சனி, ராகு. பாருங்க, சனி ராகு இருந்து யாரை பார்க்கறாங்க பார்த்தீங்களா? விடாக்கண்டன் கொடாக்கண்டன். அங்கே சனி ராகு சிம்மத்துல செவ்வாய் கேது. என்னங்க அது? இங்கே செவ்வாய் கேது அதாவது 1 லட்சத்தை அறுத்தா அடுத்து 1 லட்சம் அறுக்கக்கூடியவங்க தான் செவ்வாய் கேது. அங்கே சனி ராகு 1 கோடி அறுத்தா மறுபடியும் 1 கோடி அறுக்கிறவங்க தான் சனி ராகு. அப்ப இந்த 2 டீமு பார்வை எப்படி இருக்குது பாத்தீங்களா? மிக மிக கவனம். யாருங்க? கும்பராசியும் சிம்மராசியும். ஏன் தெரியுமா? 2 பேருமே மோசமானவங்க, 2 பேருமே மோசமானவங்க.
ரெண்டு மாடு சேர்ந்தா தான் சார் வண்டி ஓடும். ரெண்டு மாடும் படுத்துக்கிச்சுன்னா எப்படி வண்டி ஓடும்? அப்ப ரெண்டு மாடுங்கிறது சிம்மமும் பாருங்க, சனி ராகு செவ்வாய் கேது ஒண்ணு செய்ய முடியாது. அந்த கிராமத்துல மணி அடிச்சு ஏலம் போடுவாங்க. 1 ரூபாம்பா, அவன் 8 ரூபாம்பா, இவன் 16 ரூபா, அவன் 32 ரூபா, 64 ரூபா, அப்புறம் அவன் 84 ரூபா, 90. அப்புறம் ரெண்டு பேரும் போட்டி போட்டு போட்டி போட்டு கடைசியில யாரோ ஒரு லாபத்தை சம்பாதிக்கிறது மாதிரிதான் சிம்ம ராசியும் கும்பராசியும். தயவு செய்து வீட்டுக்காரன் என்ன அடிச்சாலும் வாங்கிக்கோங்க, வீட்டுக்காரன் என்ன அடிச்சாலும் வாங்கிக்கோங்க. கும்பராசி சிம்மராசியும் வாயவே திறக்கக்கூடாது தயவு செய்து. இந்த மாசம் முழுவதும் செவ்வாய் வெளியே வர தொட்டிக்கு, கன்னிக்கு வர தொட்டிக்கு. ஏன்னா சனி வர முடியாது. சனி 138 நாளைக்கு அங்கேதான் இருப்பாரு. செவ்வாய் தான் வெளியே வருவார். செவ்வாய் வெளியே வர தொட்டிக்கு 30 நாளைக்கு மிக கவனம், அதிக கவனம். குடும்பத்துல கவனம், தயவு செய்து பிரயாணத்துல கவனமா இருங்க. செவ்வாய் கேது ஒரு ரத்தத்தை காணாம விடாதுங்க. இது ஐயா வந்து அனுபவம். செவ்வாயும் கேதும் ரத்த ஒரு சொட்டாது ஒரு டிராப்ட் ரத்தத்தை காட்டுட்டு தான் செவ்வாயும் கேது விடும். இல்லைன்னா உங்க ஜாதகம் தான் தப்பு. அதனால செவ்வாய் ஒரு மாசம் வெளியே வரந்தட்டிக்கு மிக கவனம், போக்குவரத்துல கவனம். நான் 7க்கு 7 தானே, ஏழாம் பார்வை தானே. நண்பர்கள், பழக்க வழக்கங்கள், பயணங்கள், பிரயாணங்கள், தொழில்கள் எல்லா வகையிலையும் ரொம்ப கவனமா இருக்கணும் சிம்மமும் கும்பமும். அந்த வகையிலே கண்டிப்பா கும்பத்துல ஏற்கனவே சிக்கலான நேரம் இருக்குது. ஏற்கனவே பாருங்க, கும்பத்துக்கு என்ன இருக்குது? பாதச்சனி. சிம்மத்துக்கு என்ன இருக்குது? அஷ்டமத்து சனி. இனி இதை விட நீ என்ன சொல்லணும்? இதை விட உங்களுக்கு என்ன சொல்லணும்? மிக மிக கவனம். யாரை வழிபாடு பண்ணணும்? குலதெய்வம், பிள்ளையாரு, ஆஞ்சநேயர், கால பைரவர், அகோரமூர்த்தி. இந்த வழிபாடை பண்ணும் பொழுது நிச்சயமாக குறையும். அதனுடைய உங்க தசாபுத்தியை மட்டும் பார்த்துக்கணும். சிம்ம ராசியும் கும்பராசியும் சந்திர திசையில ராகு, சந்திர திசையில கேது, சந்திர திசையில சனி சம்பந்தப்பட்ட கோள்கள் மட்டும் வராம பார்த்துக்கிட்டால் கொஞ்சம் கவனமாக இருப்பது மிக அவசியம்.